உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தில் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு வழிபாடு செய்தார். பேராலயம் வந்த அவருக்கு பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து பேராலயத்தின் பின்புற பகுதியில் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து வழிபாடு செய்தார். முன்னாள் அமைச்சர் வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினர் OS Maniyan, முன்னாள் அமைச்சர்கள் ஜெயபால், ஜீவானந்தம் மற்றும் தங்க கதிரவன், வேளாங்கண்ணி பேராலய அதிபர், பங்கு தந்தைகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, போக சொல்லுங்க. அப்படியே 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 நவுறாது நவுறாது நவுறாது.